பால் எடுத்தாச்சு. ஃப்ரிட்ஜில் சாஸுங்க வேற கம்மியாகிட்டே இருக்கு. இதுங்க சும்மா நல்லா சாஸ் எடுத்து தின்னுதுங்க. சாஸ் வாங்கி வைக்கணும். மழை டைம் வேற வந்துருச்சு. அது இல்லை இது இல்லைன்னு ஓட முடியாது. இப்போவே என்னென்ன இல்லைன்னு பார்த்துட்டு சூப்பர் மார்க்கெட் போய் வாங்கிட்டு வந்து வச்சிட வேண்டியதுதான். இந்த வெண்ணிலா எசன்ஸ் எல்லாம் நான் நடு ட்ரேல தான் வச்சிருந்தேன். இப்போ பாரு எல்லாம் மேலே போய் ஏறிக்கிச்சு. எல்லாத்துக்கும் இந்த மணியும் ராகுலும் தான் காரணமாக இருப்பாங்க. எதையாவது வந்து ஃப்ரிட்ஜில் தேடி தின்ன வேண்டியது, அப்புறம் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வச்சிட வேண்டியது. பிசாசுங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட சாப்பிட்டு தோலெல்லாம் போட்டு வச்சிருக்குதுங்க பாரு உள்ள. அறிவு கெட்டதுங்க இதுங்களே. நீங்கள் நான் சும்மாவே விட மாட்டேன். Fresh cream, condensed milk, milk maid இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சா தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஹனி ஒரு பாட்டில் வாங்கணும், டேட்ஸ் வாங்கணும். ஓகே, இது எல்லாத்தையும் நான் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டை ஒன்று ரெடி பண்ணிக்கிறேன். அப்போ தான் எல்லாத்தையும் வாங்கி வைக்க முடியும்.
என்னடி இந்த வீட்டுக்குள்ள விளக்க என்ன பண்ற?
உன்னை தண்டி தேடிக்கிட்டு இருந்த எருமை மாடு ஃப்ரிட்ஜில் என்னடி எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வச்சிருக்கிறீங்க? ஏண்டி சாப்பிட்டா பழத்தோலெல்லாம் தூக்கி வெளியே போட மாட்டீங்களா? ஃப்ரிட்ஜிலே போட்டு வச்சிருக்கிறீங்க.
அது உன் புருஷன் பண்ணிருப்பான், நான் பண்ணிருக்க மாட்டேன்.
அதானே பார்த்தேன். உன்னை கேட்டால் அவன் மேலே பழிய போடுவேன், அவனை கேட்டால் உன் மேலே பழிய போடுவான். இதைத்தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். சரி, எதுக்கு இப்போ வந்தீங்க?
ஏறிடியே காலையிலேயே கடுப்பாவாத. நான் ஏன் எல்லாருக்கும் டீ போட்டு கொடுக்கலான்னு ஃப்ரிட்ஜ் பக்கம் வந்தேன் பால் எடுக்கிறதுக்காக. ஆனா இங்க வந்து பார்த்தா நீ ஏன் பால் எடுத்து கையில வச்சிருக்கிறே. குடு, நான் போய் டீ போடுறேன் எல்லாருக்கும்.
எதை நீ டீ போட போறியா? கொஞ்சம் இரு, நான் முதல்ல ஃப்ரிட்ஜை மூடிட்டு வரேன். கரண்ட் பில்லு வேற போவோம். ரொம்ப நேரம் ஃப்ரிட்ஜு திறந்தே இருந்ததுன்னா. நீ கொஞ்சம் அப்படிக்க போ.
ரொம்ப பொறுப்பா இருக்காளாமா. பாலை குடு, நான் தான் டீ போடுவேன்.
ஏன் அதெல்லாம் தேவையில்லடி, உன்னால அதெல்லாம் பண்ண முடியாதுடி. நானே போட்டு எடுத்துட்டு வரேன் போ.
இங்க பாரு, இந்த மணிமேகலையால முடியாதது ஒன்றும் கிடையாது. நீ அந்த பாலை கொண்டா சும்மா அடுப்புல பாலை ஊத்தி அப்படியே பொங்க விட்டு டீ தூளை கொட்டி சர்க்கரையை கொட்டி கலக்கி எப்படி எத்தாந்து கொடுக்குற பாரு.
அடுப்பில் பாலை ஊற்றுனா கீழே தாண்டி விழும் வெண்ணெய். பாத்திரத்தில் ஊற்றணும்டி பாலை. அது கூட சொல்ல தெரில. வந்துட்டா இப்போ தான் டீயை போடுவேன், வெங்காயத்தை போடுவேன். போடிங்க இருந்தேன், நானே போட்டு எடுத்துன்னு வரேன்.
பெருத்த அவமானம் நடக்குதே. இங்க பாரு, ஒரு பாலை வச்சு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காதே. நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. இப்ப நீ மட்டும் என்ன டீ போட விட்டுன்னு வை, பின்னாடி இருக்குல்ல என் ஸ்நாக்ஸ் ஐட்டம், அதுல இருந்து ஒரு பிஸ்கட் டப்பாவை தருவோம் உனக்கு.
என்னென்ன ராகுல நினச்சியா பிஸ்கெட்டு கலைஞ்சிக்கிட்டு அப்படியே உனக்கு எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குறதுக்கே? ஏ பாடி, எனக்கு அதெல்லாம் வேணாம். என் கண்ணு முன்னாடி இங்கே தான் இருக்குது. நான் எடுத்து சாப்பிட்றேன்னா அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு அதெல்லாம் தேவையும் இல்லை.
அப்ப நான் என்ன சொன்னதான் நீ கேட்ப? நான் தான் டீ போட்டு தரேன்னு சொல்றேன்ல, எனக்கு ஒரு சான்ஸ் கூட.
என்னடி இவ்வளோ நேரமாக மிரட்டின்னு இருந்தா இப்போ கெஞ்சுற?
வேற வழி என்னத்த பண்றது? அதுவும் இல்லாம நேற்று என் ஆள்கிட்ட நான் பேசும்போது அவர் என்கிட்ட கேட்டாரு, ஏம்மா உனக்கு டீ போட தெரியுமான்னு கேட்டாரு. நான் தெரியாதுங்கன்னு சொன்னேன். ஏன் உனக்கு இது கூடவா போட தெரியாது? உன் வீட்டுல நீ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க? டீ போடுறது கூட தெரியலன்னா எப்படி? நாளை பின்ன என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ என்னத்தை தான் எனக்கு பண்ணி கொடுப்பேன்னு கேட்டுட்டாரு. எனக்கு எவ்வளவு அசிங்கமா போச்சு தெரியுமா?
ஏ இந்த சீனெல்லாம் ஓட்டாதானே, உனக்கு சுட தண்ணி கூட வைக்க தெரியாதுன்னு அண்ணனுக்கு நல்லா தெரியும். என்கிட்டயே காது குத்துறியா? இந்த பாலி நீயே போட்டு தொலை டீயை. டீ போடுறதுக்கு என்ன நடிப்பு நடிக்குது பாரு. இங்கே பாரு, டீ மட்டும் நல்லா வரலன்னு வெய்யு, அந்த குண்டான்லேயே அடிப்போம் உன்னை.
சரி, அப்படி நான் நல்லா டீ போட்டுட்டா காலையில டிஃபனுக்கு உருளைக்கிழங்கு பூரியை செஞ்சு கொடுக்குறியா?
ஓ, இதுதான் மேட்ரா? அதானே எலியா அம்மனமா ஓடுதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
உனக்கு பூரி உருளைக்கிழங்கு வேணுமா செல்லம்? அதுக்காக தான் டீ போட்டு கொடுத்து என்ன நைஸ் பண்றியா?
ஆமாண்டி காயத்ரி, அம்மா செஞ்சு கொடுக்குற பூரி உருளைக்கிழங்க விட நீ செஞ்சு கொடுக்கறது தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அம்மா இந்த கடலை மாவெல்லாம் கலக்கி ஊத்த மாட்டாங்க. ஆனா நீ இந்த ஹோட்டல்ல பண்ற மாதிரி கடலை மாவை கலக்கி அந்த கிழங்குலயே ஊத்தி அப்படியே திக்கா எடுத்துட்டு வந்து கொடுப்ப பாரு, சுவையா இருக்கும். <laughs> அதனால தான் டீ போட்டு கொடுத்து உன்னையும் இம்ப்ரெஸ் பண்ணிட்டு அதை ஒரு போட்டோ எடுத்து என் புருஷனை, அதாவது என் வருங்கால புருஷனை நான் இம்ப்ரெஸ் பண்ணலாமேன்னு யோசிச்சுட்டு தான் இங்க வந்தேன்.
பாரு அறிவாளி தங்கத்தை. ஏண்டி அதுக்கு நீ டீ எல்லாம் எனக்கு போட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லையா? பூரி உருளைக்கிழங்கு வேணும்னா நான் செஞ்சு கொடுத்துருக்க போறேன்.
பரவாயில்ல இருக்கட்டும் டி, நீ என் தோழி, என் நட்பு, அதுவும் இல்லாம உனக்கு ஒரு வகையில நான் நாத்தனாரு. <laughs> அதனால தான் நாத்தனார் கையால நீ டீ குடிச்சீன்னா உனக்கு சகல பாக்கியமும் வந்து சேரும்னு ஐயோ யூடியூப்ல பார்த்தேன்.
சகல பாக்கியமா?
ஆமாண்டி, இப்ப இது கதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே நீ கிளம்பு, நான் டீயை போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி என்னமோ பண்ணு.
சரி, நம்பி பொறுப்பை கொடுத்துட்டு போயிருக்கிறா, சிறப்பு பண்ணிடுவான். ஃபர்ஸ்ட் பாலை ஊத்தி டீயை போடுவான். நீ இங்கே இரு, கத்திரிக்கோலை தேடிட்டு வர. இல்ல பல்லுல கடிச்சு பிச்சிருவோமா? அது நல்லா இருக்காது. நான் கத்திரிக்கோலை தேட்டு வர, இங்கே இரு பாலு. கத்திரிக்கோல் இந்த கிச்சன்ல எங்க இருக்குதுன்னு தெரியலையே. நம்ம கண்ணு இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை தவிர வேற எங்கேயும் பார்க்க மாட்டேங்குது. இங்க இருக்கிறியா கத்திரிக்கோலை? உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தவா.
என் முட்டை பொண்டா என்ன பண்ற?
என்னடா டீ போட போறேன்.
கத்திரிக்கோலை இறக்கி வச்சுட்டு பேசுறியே நீ. அடி நீ டீ போட போற?
ஆமாண்டா.
பாட தெரியுமா உனக்கு?
ஆ அதெல்லாம் தெரியும்.
அப்படியா? பாடுறேன், இது எனக்கு தெரியாம போச்சு. சரி சரி, நீ டீ போடு, நான் இங்கே நின்று வேடி பாக்குறேன்.
ஏ யாருன்னா இருந்தா எனக்கு டீ போட வராதுடா, நீ போ அங்க, நான் போட்டு எடுத்துன்னு வரேன்.
அதெல்லாம் வருண்டிய, இங்க இருக்கிற பொருள் மாதிரி நினச்சிக்கோ என்ன, சரியா? நீ என்ன கண்டுக்காத, நீ பாட்டும் போய் டீயை போடு. நீ கரெக்டா சரியான்றதை மட்டும் நான் பாக்குறேன்.
அப்படிங்கிற?
ஆமாங்கிற, நீ போ.
சரி
டீ அடி போட போற, அவளை என்ன பண்றேன் பாரு. ஏ கட் பண்றியே, என்ன தேடி வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிற?
கட் பண்ண தான்டா போறேன், இரு சும்மா.
ஏ ஒரு நிமிஷம் இருடி, கட் பண்ணாத.
ஏய் எதுக்குடா இப்ப கட் பண்ண வேணாம்னு சொன்ன எரும மாடே?
கட் பண்ண வேணாம்னு சொல்லலடி, பார்த்து கட் பண்ணுன்னு சொல்ல வந்தேன், அவ்வளோதான். நீ கட் பண்ணு கட் பண்ணு. ஏ பாலை எப்படி பிடிச்சி கட் பண்ணணும் தெரியுமா? முதல்ல பால் இருக்குல்ல, அதை வந்து நீ உன் உள்ளங்கையில வச்சுக்கிட்டு மேலே கட் பண்ணணும். அப்பதான் கரெக்டாக கட் பண்ண முடியும், சரியா? அந்த மாதிரி கட் பண்ணு.
ஆ அப்படியா? பால் பாக்கெட்டை கட் பண்றதுக்கு கூட ஒரு முறை இருக்கா? சரி சரி, உள்ளங்கையில பால் பாக்கெட்டை வச்சுக்கிட்டு மேலே கட் பண்ணிடணும், அவ்வளோ தானே? அந்த கட் பண்றேன் பாரு. யூடியூப்ல கூட இதெல்லாம் சொல்லி கொடுக்கலடா.
விட்றி விட்றி, அதான் நான் இருக்கிறல்ல, நீ கட் பண்ணு.
சரி சரி,
பால் மூஞ்சில தரையிலன்னு எல்லா இடத்துலயும் தெரிக்க போகுது. இன்னைக்கு பட்டாணி அம்மா கையால திட்டு வாங்க போறோம்.
இப்படி தானடா கட் பண்ணணும்?
ஆமாடி செல்லம், அப்படிதான் கட் பண்ணணும். அப்படியே உள்ளங்கையில பால் அப்படியே பிடிச்சிக்கோன்னா டைட்டா பிடிச்சிக்கோ, அப்படியே டைட்டா பிடிச்சிக்கிட்டு கட் பண்ணு.
சரி. ராகுல் அங்கே பாடுற பாலெல்லாம் என் மேல தெரிவிச்சிருச்சு.
லூசு நாயா, கீழே பாலை அழுத்தி பிடிச்சிக்கிட்டு மேலே கத்திரிக்கோல்ல கட் பண்ணா பால் தெறிக்க தாண்டி செய்யும். பண்ணிய அது கூட தெரியல, வந்துட்டு அப்பதான் டீயை போடுறதுக்கு.
நான் ஒழுங்கா கிச்சன் மேடையில வச்சு கட் பண்ணிருப்பேன். நீ தானடா வந்து பாலை இப்படி தான் கட் பண்ணணும்னு சொன்ன நாய. உன்னெல்லாம் நண்பன்னு நம்பி ஏமாந்து பாரு, உன்னை என்ன பண்றேன் பாருடா.
பாடியே.
எங்கடா ஓட பாக்குற? ஐயா காயத்ரி, நீ எப்படி வந்த?
அறிவு கட்ட நாய, பாலை வச்சு டீ போடுறேன்னு தானே சொன்னேன். இப்போ என்னடி மேலே ஊற்றி விளையாடிக்கிட்டு இருக்க?
காயத்ரி, சத்தியமா நான் ஒண்ணுமே பண்ணலடி. இந்த ராகுல் இருக்கிறானியா, அவன் தாண்டி பால் பாக்கெட்டை அழுத்தி பிடிச்சிக்கிட்டு மேல சிசர்ல கட் பண்ணணும்னு சொன்னான். நானும் அதே மாதிரி பண்ண, பாலெல்லாம் தெரிச்சிருச்சுடி. அந்த கோவத்துல தான் அவன் மேல ஊத்தலான்னு வந்தேன், நீ வந்துட்டே.
ஏ போய் சொல்றடி காயத்ரி, நம்பிடாத. நான் ஒண்ணுமே பண்ணல. நான் சும்மா டீ ரெடி ஆயிடுச்சான்னு தான் கிச்சன் பக்கம் வந்து பார்க்கலான்னு வந்தேன். மத்தபடி நான் ஒண்ணுமே சொல்லல.
டேய் போய் சொல்லிக்கிட்டே வருகிற நீ.
சூப்பர் டி மணி.
பேசுடா மகனே பேசு. இவ்வளவு நேரம் உருட்டிக்கிட்டு இருந்தல்ல, இப்ப பேசு.
மாவள உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டியே. எர்ரி என்ன பண்றேன்னு பாரு.
ஆனதை பாத்துக்கடா. பிசுக்கு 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 பிசுக்கு.
ஐயோ,
திருட்டு கழுதை எங்கடி ஓடுற நில்றியே.
ஏ நிக்கிறாங்க வா, பால் மூஞ்சி வாயா.
மாவள செத்தடி நீ இன்னைக்கு.
ஒரு டீயை போடுறேன்னு உள்ள வந்தா கிச்சனையே கலவரமாக்கி விட்டு போயிட்டா. இதுல இவ மாமியார் வீட்டுல வேற போயிட்டு நல்ல டீ போட்டு கொடுத்து நல்ல பேர் வாங்க போறேன்னு வேற வசனம்லாம் பேசினான். சை,
ஏ ட்ராலியே ஃபுல் ஆயிடுச்சுடி. இன்னும் எதனா பொருள் எடுக்க போறியா என்ன?
அவ்வளோதான்.
என்னடி அவ்வளவுதான் இழுக்கிற? ஏற்கனவே என்னென்னத்தையும் வாங்கி வச்சிருக்கிற. அம்மா இவ்வளவு எதுக்குடி வாங்கின?
நான் என்ன ஆசைப்பட்டா இதையெல்லாம் வாங்கிட்டு இருக்கேன்? வீட்டில் இருக்குதுங்கல்ல ரெண்டு பீசஸுங்க, அதுங்க தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லிச்சுங்க. இந்த பேஸ்கெட்டில் இருக்கிற முக்கால்வாசி பொருளுங்க தின்ற பொருளுங்க தான். அதுவும் அதுங்க ரெண்டும் தின்றது தான். காலையிலேருந்து என்னென்ன அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க தெரியுமா அதுங்க ரெண்டும்.
திருந்தவே திருந்தாதுங்கடி அதுங்க ரெண்டும். இங்க பாரு, இவ்வளோலாம் சலுகை கொடுக்காத, இஷ்டத்துக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிற. அப்படிலாம் கொடுக்காதடி, ரெண்டுத்தையும் காய விடு நல்லா.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன் உனக்கு தெரியாதா? இப்போ இதையெல்லாம் நான் வாங்கிட்டு போகலன்னா மட்டும் அதுங்க ரெண்டும் இறங்கி போய் கடையில் வாங்கிக்காதுங்களா? நீ வேற சும்மா இருடி.
ஆனாலும் இதெல்லாம் கொஞ்சம் டூ மச் தான். நான் அந்த வீட்டுக்கு மருமகளானதுக்கப்புறம் இதையெல்லாம் வாங்குறதுக்கு அலோவ் பண்ணவே மாட்டேன். நீ வேணா பாரு, நான் வந்ததுக்கப்புறம் என்னென்ன பண்றேன்னு.
சீக்கிரமா வா, வந்து என்னை காப்பாத்து.
அதுவும் சரிதான். சரி வா, பில்லை போட்டுட்டு போவோம். சந்தோஷ் வேற வெளியில கார்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வா போவோம்.
ம் போகலாம் வா. என்னடி கவுண்டரில் ஆளையே காணோம்.
எங்கன்னா போயிருப்பாங்கடி, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ம் சரிடி. நந்தினி, எனக்கு ஒரு டவுட்டுடி.
என்ன டவுட்டு?
இல்லை, இந்த சூப்பர் மார்க்கெட்லலாம் பொதுவாக கவுண்டருக்கு முன்னாடி இந்த சாக்லேட்டு, அதுக்கப்புறம் ஜெல்லி அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் எதுக்குடி வைக்கிறாங்க? அங்கேயே அடுக்கி வைக்க வேண்டியது தானே? இங்கே தான் நிறைய இடம் இருக்குல்ல, எதுக்கு எல்லாத்தையும் கவுண்டர் முன்னாடி வைக்கிறாங்க?
அது கூட தெரியாது உனக்கு.
தெரியலன்னு தானடி கேட்குறேன். அதான் சூப்பர் மார்க்கெட்டில் இவ்வளோ இடம் இருக்குல்ல, அங்கெங்கன்னா ஒரு இடத்துல வச்சுக்க வேண்டியது தானே? கவுண்டரை ஃப்ரீயாக வைக்க வேண்டியது தானே? இங்கே பாரு எவ்வளோ பொருள் வச்சிருக்கிறாங்க.
இதுக்கு நான் என்னத்த பதில சொல்றது? அடுத்த வருஷம் புள்ள பெத்துக்க போறேன்னு சொன்னல, அதுக்கு ஒரு ரெண்டு மூணு வயசு ஆனதுக்கு அப்புறம் இப்படிக்கா கூட்டிட்டு வந்து கவுண்டர் முன்னாடி நிக்க வெய்யே, அதுவே உனக்கு பதில சொல்லும்.
குழந்தை எப்படி பதில் சொல்லும்?
சொல்லி காட்டவா?
ம்
அம்மா சாக்லேட்டு பாருங்க, அம்மா அங்க பொம்மை இருக்கு, அம்மா ஜெல்லி வாங்கிட்டாங்க, அம்மா சிப்ஸ் வாங்கிட்டாங்கன்னு கேட்கும். அதுதான் பதிலு.
கடவுளே, அப்ப சின்ன பசங்களுக்காக தான் வச்சிருக்காங்களாடி?
ஆமா, வேற எதுக்கு நினைக்கிற? கரெக்டா கவுண்டருக்கு முன்னாடி எல்லாத்தையும் வச்சிருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்பதான் நம்ம பில்லை போடும்போது நம்ம பக்கத்துல இருக்கிற குட்டி சத்தம் இதையும் சேர்த்து வாங்கி கொடு, இதையும் சேர்த்து வாங்கி கொடுன்னு நம்மள உசுறு எடுக்கும். அப்ப நம்ம மான மரியாதைக்கு அஞ்சு கண்டிப்பா வாங்கி கொடுத்துருவோம். <laughs> அதுக்காக தான் இதையெல்லாம் வச்சிருக்காங்க.
ஓஹோ, அந்த மாதிரி. நாம கூட சின்ன வயசுல ஸ்கூல் முடிச்சுட்டு வரும்போது பேக்கரியை பார்த்தா அங்கேயே நின்று அடம்பிடிப்போமே வாங்கி தர சொல்லி, அந்த மாதிரி இல்ல?
ஆமா ஆமா, அதேதான்.
பேக்கரி மட்டுமா, அண்ணாச்சி கடையில் கூட நிப்போம் நம்மளாம்.
கரெக்டு. நம்ம நந்தினி அங்கே பாருடி யார் வரான்னு.
யாருடி?
சௌந்தர்யாத்த வராங்கடி.
வரட்டும், உனக்கு என்ன, நீ பாட்டுனா அமைதியா நில்லு.
பயமா இருக்குடி எனக்கு.
நீ எதுக்குடி தேவையில்லாம பயந்துகிட்டு இருக்க? அமைதியா இரண்டி, அவங்க பாட்டுன்னு போப் போறாங்க.
ம் சரிடி. ஐயோ பார்க்குறாங்கடி.
பார்த்தா பார்த்துட்டு போட்டேன். என்னடி நீ இப்படி இருக்க?
என்னம்மா யாரையும் பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஏன் என் அடையாளம் தெரியலையா என்ன?
அப்படியெல்லாம் இல்லை அத்தை.
நீ எதுக்கடி பதில் எல்லாம் சொல்ற?
பார்த்தா அப்படிதான் தெரியுது, தெரிஞ்சோ தெரியாத மாதிரி நிற்கிறீங்க ரெண்டு பேரும். அப்புறம் நந்தினி, நீ என்னம்மா எதுவும் பேச மாட்டேங்கிற, எப்படி இருக்கிற?
அதெல்லாம் எதுக்கத்த நீங்க கேக்குறீங்க? நீங்க வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க.
பார்வதி பொண்ணு பார்வதி மாதிரியே நெத்தி போட்டில் அடித்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு எதுக்குடி இந்த கேள்வியெல்லாம்? நீ வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்புங்கிற. சரி விடு, நான் என் வேலையை பார்க்குறேன். ஏதோ குழந்தைங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே பேசலாமேன்னு ஆசைப்பட்டு வந்து பேசினேன். சரி விடுங்க, எனக்குன்னு பேசுறதுக்கு யார் இருக்கிறா? சரிம்மா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் போகிறேன். ஒன்னே ஒன்று மட்டும் கேட்கணும்னு ஆசையாக இருக்குது, அதுக்கு மட்டும் முடிஞ்சால் பதில் சொல்லுங்க, திருப்தியாக இருக்கும் என் மனசுக்கும்.
கேளுங்க அத்தை.
ஆ சரிம்மா, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, என் மருமக கிட்ட தான் கேட்கணும். எம்மடி கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சுல்ல, விசேஷம் ஏதாவது உண்டாம்மா?
என்ன விசேஷம்? என்ன எதை பற்றி கேட்குறீங்க அத்தை? எனக்கு புரியல.
பயப்படாம பேசுண்டி.
ஆ சரிடி, நீங்கள் எதை பற்றி கேட்குறீங்க அத்தை?
என்னம்மா நீ இவ்வளோ அப்பாவியாக இருக்கிற, நான் கேட்குறதே புரியல பாரு உனக்கு. சரிம்மா, நான் நேரடியாகவே விஷயத்துக்கு வரேன். நான் என்ன கேட்கணும்னு நினச்சேன்னா, எப்போ எனக்கு ஒரு பேரனும் பேத்தியை பெற்று கொடுக்க போகிறேன்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் நாங்கள் இன்னும் பிளான் பண்ணல அத்தை.
அப்படியாம்மா, சரிம்மா, ரொம்ப தள்ளியெல்லாம் போட்டுறாதீங்க என்ன, காலகாலத்தில் புள்ளியை பெற்று அதுங்களை நல்லபடியாக வளர்க்குற வேலையை பாருங்க.
ம் சரிங்க அத்தை.
ரொம்ப சந்தோஷம்மா. எங்கே என்கிட்ட முகம் கொடுத்து பேசாமல் போயிடுவீங்களோன்னு கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. எங்கே நான் அசிங்கப்பட்டு நின்றுவனோ இந்த இடத்துலையோன்னு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயம் இருந்தது. ஆனாலும் சரி கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு பேசினேன் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும். நீங்களும் என்கிட்ட பதிலுக்கு பேசிட்டீங்க, எனக்கு இதுவே போதும்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதனால நான் ஏட்டம் அந்த வீட்டில் நான் தனியாக இருக்கிறேன், பேசுறது பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாமல் இருக்கிறேன். எங்கேயாவது ரோட்டில் நான் எங்கன்னா நடந்து வந்தால் கூட யாரும் பெருசாக என்கிட்ட பேச மாட்டுறாங்கம்மா. எனக்கு ரொம்ப மனக்கவலையாக இருந்தது. இப்போ உங்கள் ரெண்டு பேர்கிட்ட பேசுனது மனசுக்கு கொஞ்சம் இதமாக இருக்குது.
எதுக்கு அத்தை இப்படி எல்லாம் பேசுகிறீங்க?
உண்மையை தானம்மா சொல்கிறேன், அனாதை நாயாட்டம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அந்த வீட்டில், பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாமல் நரகம் மாதிரி இருக்குது என் வாழ்க்கை. வெளியில் வந்து யார்கிட்டயாவது பேசலான்னு பார்த்தா நான் சொன்ன மாதிரி யாரும் என்கிட்ட பேசவும் மாட்டாங்கம்மா. ஏதோ உங்களை பார்த்தது உங்ககிட்ட பேசுனது எனக்கு ஏதோ பெரிய சந்தோஷமாக இருக்குது. என் வாழ்க்கையில் இந்த அளவுக்கு நான் ஒரு நிலைமையில நிற்பேன்னு கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கலம்மா நான்.
நீங்க எல்லார்கிட்டயும் நல்லபடியா பழகி இருந்தீங்கன்னா எல்லாரும் உங்ககிட்ட பேசியிருக்க போறாங்க. நீங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணுவீங்க, எல்லாரும் உங்களை பொறுத்துக்கிட்டு இருப்பாங்களா என்ன?
சரியாதாம்மா சொல்கிறேன், எல்லாம் என்கிட்ட இருந்தபோது எனக்கு அதோட அருமை தெரியல. இருந்தோம் நான் அதை எதையுமே கண்டுக்காம விட்டுட்டேன். என் புருஷனையும் நான் சரியாக பார்த்துக்கிட்டது இல்லை, என் பிள்ளையையும் நான் சரியாக பார்த்துக்கிட்டது இல்லை.
ஏன் நான் அவனை குழந்தையிலிருந்தே ஒன்றும் பார்த்துக்கிட்டதில்லை, அவனுக்காக நான் ஒன்றும் செஞ்சதில்லை, அவனுக்கு நான் பாடம் சொல்லி கொடுத்ததில்லை, அவனை நான் பாலூட்டி சீராட்டி வளர்த்ததும் கிடையாது, நான் ஒன்றும் பண்ணதில்லை. ஷில்பா தான் எல்லாத்தையும் பண்ணா. அவள் மட்டும்தான் அவனுக்கு அம்மாவாக இருந்தா, இப்போவும் அம்மாவாக இருக்கிறா. நான்லாம் எதுக்கு இருக்கிறேன்னு எனக்கு தெரியல. கூட இருந்தவங்களை ஒழுங்காக பார்த்துக்கிட்டு எல்லாருக்கிட்டேயும் சகஜமாக பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டியன்னா எல்லாரையும் உதாசீனப்படுத்திட்டு பணம் தான் பணம் தான் பணம் தான் எல்லாத்துக்கும் முக்கியம் தேவை அப்படி இப்படின்னு நான் போடாத ஆட்டம் இல்லை. அதனால தான் இப்படி எல்லாத்தையும் இழந்துட்டு உக்காந்துருக்கிறேன், அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
அத்தை எதுக்கு அத்தை அழுறீங்க? யாராவது வேடிக்கை பார்க்க போகிறாங்க, அழாதீங்க.
ஆமாம், இப்போ எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அழாதீங்க.
யாராவது எதையாவது பார்த்துட்டு போட்டோம், எனக்கு அதை பற்றியெல்லாம் அக்கறை இல்லைம்மா. எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலையும் கிடையாது. என் வாழ்க்கை இப்படி தானே தெரிஞ்சு போனதுக்கப்புறம் நான் ரோட்டில் அழுதான்னே, வீட்டில் அழுதான்னே, தினம் தினம் அழுது தானே செத்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ என்னத்த நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என் கஷ்டம் எனக்கு தானம்மா தெரியும். அதனால தான் புலம்பிக்கிட்டு இருக்கேன் பைத்தியக்காரியாட்டம். நீங்கள் நின்று எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ரோட்டில் நடந்துக்கிட்டே பேசிக்கிட்டு போவேன். பார்க்குறவங்கெல்லாம் என்ன பைத்தியக்காரின்னுலாம் கூட நினச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தில் இருக்கிறேன் நான். என்னை ஒரு வாய் சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நீ எப்படி இருக்கிறேன்னு கேட்கறதுக்கும் ஆள் கிடையாது. யாரும் என்னை நம்ப மாட்றாங்க. பெத்த புள்ளையும் நம்ப மாட்றான், என் புருஷனும் என்னை நம்ப மாட்றாரு. எதுக்கும் நான் புரோச்சனம் இல்லாத ஆள். எனக்கு ஆனால் உண்மையிலேயே ரொம்ப பயமாக இருக்குதும்மா. நான் செத்ததுக்கு அப்புறமாவது யாராவது அந்த வீட்டு பக்கம் வந்து ஏட்டி பார்ப்பாங்களா, என் பணத்தை தூக்கி போடுவாங்களான்னு இப்போ அதை நினச்சி கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருக்கேன்.
அத்தை, உங்களை அப்படியெல்லாம் யாரும் விட்டுற மாட்டாங்க. நீங்கள் தேவையில்லாமல் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் முதல்ல அழுறதை நிறுத்துங்க.
ஆமா அத்தை, நாங்களாம் இருக்கோம்ல, நீங்கள் எதுக்கு இப்போ அழுதுகிட்டு இருக்கீங்க? அழாதீங்க அத்தை.
இது போதும்மா, இது போதும். அழலம்மா, நான் அழலை, எனக்கு இது போதும். ரெண்டு பேர் எனக்காக பேசுறீங்களே, எனக்கு இதுவே போதும். இந்த நொடி நான் செத்து போயிட்டேன்னா கூட உண்மையில ரொம்ப சந்தோஷப்படுவேன், மன திருப்தியோட சாவேன் நான்.
நீங்கள் அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அத்தை. நீங்கள் கண்ணை தொடங்க முதல்ல. நீங்கள் வாங்க, ஏதாவது ஜூஸ் வாங்கி தரேன் வாங்க, நீங்கள் குடிங்க முதல்ல.
கண்ணை தொடச்சிக்கிட்டு அந்த சேர்ல உட்காருங்க அத்தை, நாங்கள் ஜூஸ் எடுத்துகிட்டு வரோம்.
ம் சரிம்மா நந்தினி.
ஐயோ, என் கண்ணையும் என்னாலேயே நம்ப முடியலையே.
என்னாலையும் தாண்டி சௌந்தர்யா அத்தையா இப்படி அழுதுட்டு போகிறது? அவங்க உட்காந்துட்டாங்களாடி?
ம், உட்காந்துட்டாங்க உட்காந்துட்டாங்க. சரிவா, ஜூஸ் எடுத்துகிட்டு போவோம். எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
உண்மையிலே மாறிட்டு இருப்பாங்களோ?
தெரியலடி, ஆனால் மாறினா நல்லது தானே. எல்லாரும் பேச போகிறோம், எல்லாரும் பழக போகிறோம். இவங்க பண்ண வேலைக்கு தானே இவங்க இப்படி அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சரி விடு, அந்த ஜூஸ் எடு, நம்ம அப்புறமா அதுக்கு தனியாக பில் போட்டுக்கலாம், எடு.
ம் சரிடி.
என்னம்மா சௌந்தர்யா, எதையோ சாதிச்ச மாதிரி இவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்? கடைக்கு தானே போயிட்டு வந்த, அதுக்குள்ள என்ன ஆயிருச்சு?
கடைக்கு தான் போனேன், ஆனால் பெருசாக சாதிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன்.
என்ன விஷயம்னு தான் சொல்லாமா?
சூப்பர் மார்க்கெட் போனல என்ன, அங்கே நான் எதிர்பாராத ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அதான் அவங்கள பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதுட்டு வந்திருக்கிறேன்.
என்னது, ஏன் தங்கச்சி கண்ணீர் விட்டு வந்திருக்காளா? எம்மா என்னம்மா சொல்ற? யாரை பார்த்து கண்ணீர் விட்டுட்டு வந்த?
வேற யாரு, என் புள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்கிறாள் ஒரு பிச்சைக்காரி, அவளையும் அந்த பார்வதி பெத்த பேய் இருக்குதே ஒன்று நந்தினி, அதையும் தான் பார்த்தேன். அதுங்க ரெண்டும் தான் இருந்தது சூப்பர் மார்க்கெட்டில்.
ஓ அவளுங்களா? சரிதான் சரிதான். எப்படியோ நீ அவளுங்க கிட்ட நடிப்பு அழதான் அழுதிருப்ப. அந்த நடிப்பை நம்பிட்டாளுங்களா இல்ல எப்படி?
நம்பிட்டாளுங்க அண்ணே, அதனால தானே இவ்வளோ சந்தோஷமா உட்காந்துருக்கிறேன். ரெண்டு சொட்டு கண்ணீர் தான் விட்டேன், அப்படியே கரைஞ்சிட்டாளுங்க ரெண்டு பேரும். என்னை உக்கார வச்சு ஜூஸ் எல்லாம் கொடுத்தாளுங்க தெரியுமா?
சூப்பர்மா சௌந்தர்யா, நம்ப ஆரம்பிச்சிட்டாளுங்கல்ல, இனிமேல் நாசமா போயிருவாளுங்க. எம்மா அவளுங்க ரெண்டு பேரோட நிறுத்திடாத, இன்னும் அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் நீ நம்ப வைக்கணும். நீ நம்ப வச்சு அவங்க எல்லாரையும் ஏமாத்தினாதான் உன் புள்ளையும் உன் மருமகளும் இந்த வீட்டுக்கு வருவாங்க. இந்த வீட்டுக்கு அவங்க வந்தாதான் உன் பணம் உன்னை தேடி வரும். புரியுதா? அதை மனசுல வச்சுக்க.
கண்டிப்பா என் பணம் எனக்கு கைக்கு வந்து சேரணும்னா நான் எந்த லெவலுக்கு வேணாலும் கீழே இறங்கி வேலை செய்யலான்னு முடிவு பண்ணிட்டு தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்படியே ஒரு ஒருத்தி முன்னாடியும் நடிச்சு நடிச்சு ஏமாத்தி எல்லாரையும் என் பக்கம் இழுக்கல, என் பேரு சௌந்தர்யா இல்லை.
அப்படி சொல்லுமா தங்கச்சி, இப்பதான் என் பழைய தங்கச்சியை பாக்குற மாதிரி இருக்குது. சும்மா விட்டுறாத இதோட. அப்புறமா உன் புள்ளைக்கு ஒரு போனை போட்டு பேசு.
கண்டிப்பாண்ணே, என் பிள்ளைக்கு ஃபோனை போட்டு பேச தான் போறேன். அவனையும் அப்படியே சும்மா விட்டுறக்கூடாது.
அதெல்லாம் சரிதாம்மா. அப்புறம் என்னம்மா மச்சான் வீட்டுக்கே வரதில்ல? அன்னைக்கு டாக்குமெண்ட் எடுத்துட்டு போறதுக்காக வந்தாரு, அதுக்கப்புறம் வீட்டு பக்கமே ஆளை காணுமே. அவரு ஷில்பா வீட்லயும் தங்குற மாதிரி எனக்கு தெரியல, அசோக் வீட்லயும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்ப வேற எங்கதாம்மா இருக்கிறான் உன் புருஷன்? ஏதாவது போனை பண்ணி பேசுனியா அவனுக்கு?
ஃபோன் பண்ணாதான் அந்த ஆள் எடுக்க மாட்டானே. எனக்கு தெரிஞ்சு அவன் அந்த சிவகுமாரோட வீட்டில் தான் இருக்கிறான்னு தோணுது.
சிவகுமார் வீட்லயா? இல்ல சௌந்தர்யா, அப்படியெல்லாம் இருக்காது. எனக்கு என்னமோ உன் புருஷன்.
என்ன என் புருஷன் இழுத்துக்கிட்டு இருக்க, என்னதான் சொல்ல வர நீ இப்ப?
சும்மா கத்திக்கிட்டு இருக்காத சௌந்தர்யா, நான் சொல்றத நல்லா கேளு, யோசிச்சு பாரு. உன் புருஷன் அந்த சுகன்யா பின்னாடி தான் சமீப காலமா நிறைய தடவை சுத்தி சுத்தி வந்ததை நான் பாத்துருக்கிறேன், நீயும் பாத்துருக்கிற. ராகுல் காயத்ரி கல்யாணத்துல கூட ரெண்டு பேரும் நல்லா ஜோடியா சுத்திக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ உன் புருஷன் அவளை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிருப்பானோன்னு தோணுது. ரகசியமா குடும்பம் நடத்தினுக்கிறானோன்னு தோணுது அவளோட சேர்ந்துக்கிட்டு.
என்ன தேவையில்லாம கண்டதையும் சம்மந்தப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காத. இந்த வயசுல போய் எதுக்கு அந்த ஆளு அவளை ரெண்டாவது தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரகசியமா குடும்பம் நடத்த போறான்? லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அவளுக்கு தான் கல்யாணம் ஆகி அவ புருஷன் துபாயில இருக்கிறான்ல, அவளுக்கு தான் ஒரு புள்ளியம் இருக்கிறான்ல, இப்ப போய் சீ சும்மா இருனே.
நான் ஒண்ணு இப்ப சொல்லல சௌந்தர்யா, அவங்க முன்னாடியில இருந்தே ரகசியம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது. நான் ஏன் சொல்றேன்னா, உன் புருஷன் வீட்டுல தங்குறதே கிடையாது, இப்ப மட்டும் கிடையாது. ராகுல் இந்த வீட்டுல இருக்கும்போது கூட அவன் இந்த வீட்டுல பத்து நாள் தானே தங்கி இருக்கிறான். பிசினஸ் ட்ரிப் தானே போனதா நீ சொன்ன. அப்படி எந்த பிசினஸ் ட்ரிப் போனான்னு நீ கேட்டியா அவன்கிட்ட? முதல்ல முதல்ல உனக்கு அதெல்லாம் தெரியுமா? உண்மையானு தெரியுமா உனக்கு? நீ ஏமாந்துகிட்டு இருக்கியோன்னு எனக்கு தோணுதுமா தங்கச்சி. அந்த அளவு உன்னை நல்லா மிளகா அரைச்சிட்டு இருக்கான் உன் தலையில. நீனே நீ என்ன பண்ணு, இந்த விஷயத்த முதல்ல கண்டுபிடி. அவன் ரெண்டாவது தரமா அவளை கல்யாணம் பண்ணியிருக்கானா இல்லையாங்கிற விஷயத்த இப்ப கண்டுபிடிச்சே ஆகணும்.
இங்க பாருண்ணே, நான் ஏற்கனவே பண பிரச்சனையில இருக்கிறேன். இதுல நீ வேற இந்த புதுசா இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காத. அது அப்படியே இருக்கட்டும். நான் முதல்ல அந்த காயத்ரி எப்படியாவது இந்த வீட்டுக்கு கொண்டு வர வேலையை பாக்குறேன். மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
அதுவும் சரிதான், இருந்தாலும் உன் புருஷன் மேலேயும் ஒரு கண்ணு இருக்கட்டும், அதான் நல்லது.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ராகுலும் காயத்ரி இந்த வீட்டுக்கு வந்துட்டா அந்த ஆளும் தன்னால இங்கே வந்துருவான். அதுக்கப்புறம் இங்கே தானே இருக்க போகிறான், வேற எங்கேயும் போக மாட்டான். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
என்னமோ ஒண்ணு, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு நீ நம்பிக்கிட்டு இருக்கிற இன்னும் உன் புருஷனை பாப்போம்.
இந்த பாரு, கல்லு புல்லெல்லாம் கிடையாது, எனக்கு பணம் தான் பிரதானம், புரியுதா? அந்த ஆளுக்கிட்ட பணம் நிறைய இருக்குது, அதுக்காக எனக்கு அந்த ஆளு வேணும். மற்றபடி எனக்கு அந்த ஆளு மேலே அக்கறையோ இல்லை பாசமோ இல்லை அப்படியே காதலோ அந்த கருமெல்லாம் ஒன்றும் கிடையாது எனக்கு.
சரிம்மா தங்கச்சி, உனக்கு இந்த தெளிவு இருந்தா போதுமா எனக்கு.
நான் தெளிவாக தான் இருக்கிறேன், நீ குழப்பி விட்டுக்கிட்டு இருக்காத.
சரிம்மா தங்கச்சி, அந்த காயத்ரி பொண்ணும் அந்த நந்தினியும் வீட்டுல போய் எல்லா விஷயத்தையும் சொல்லுவாளுங்களா? உன்னை சூப்பர் மார்க்கெட்ல பார்த்த விஷயத்த இல்ல மறைச்சிருவாளுங்களா?
அதெல்லாம் போய் சொல்லுவாளுங்க என்ன, அப்படியே சொல்லலைனாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. அந்த காயத்ரியோட மனசுல ஈரத்தை கசிய வச்சுட்டல நான், எனக்கு அது போதும். அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கிற இறக்க குணத்தை பயன்படுத்தி தான் அந்த பொண்ணை ஏமாத்தி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியும். அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எல்லாம் நல்லபடியா நடந்தா சரிதாம்மா தங்கச்சி. என்ன சின்ன பசங்க கிட்ட எல்லாம் நீ போய் கெஞ்சி கதற வேண்டிய நிலைமை வந்துருச்சு உனக்கு. என்னத்த சொல்றது?
வேற என்ன, என் தலையெழுத்து தான் காரணம். அதனால தானே அந்த பிச்சைக்கார பொண்ணுக்கிட்ட போய் நின்று எல்லாத்தையும் சொல்லி அழுதுட்டு வந்திருக்கிறேன். எம்மா நான் என் வீட்டில் தனியாக இருக்கிறேம்மா, தனியாக சுற்றுவணும்னு பயமா இருக்குதுமா, சாப்பிட்டியான்னு சொல்றதுக்கு ஆள் இல்லைம்மான்னெல்லாம் அந்த பிச்சைக்காரிக்கிட்ட போய் நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேனே. சை, எனக்கு அதை நினைச்சாலே அருவருப்பா இருக்குது. ஆனால் வேற வழி இல்லையே, அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தா தானே எனக்கு என் பணம் தேடி வரும்.
சரிம்மா சரிம்மா, கோவப்படாத, கோவத்தை அப்படியே அடக்கி வச்சுக்க. அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உன் வேலையை ஆரம்பி.
அந்த நாளை தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு என்னைக்கு இந்த வீட்டுக்கு காலடி எடுத்து வைக்கிறாளோ அன்னிலிருந்து அவளுக்கு அழிவு ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த வீட்டில் என்னோட செருப்புக்கு கீழே ஓட்டுற மண்ணு மாதிரி இருப்பா. என்னென்ன பண்றேன் பாருங்க. அவ இங்க இருக்கிற ஒரு ஒரு நாளும் நரகத்தை தான் அனுபவிப்பா. அவளை கூடிய சீக்கிரமே என் பிள்ளைகிட்ட இருந்து பிரிச்சு அவளை நடுத்தெருல நிறுத்தி அசிங்கப்படுத்தாம விட்ட மாட்டேன் நான்.
அவளை டார்ச்சர் பண்றதெல்லாம் சரிதான், ஆனா உன் புள்ளு கிட்ட இருந்தா அவளை பிரிச்சு வைக்க முடியுமா என்ன உன்னால?
ஏன் முடியாது? என்னால் ஒருத்தவங்கள சேர்த்து தான் வைக்க முடியாது, ஆனால் பிரித்து வைக்கிறதெல்லாம் தாராளமாக பண்ணுவேன். அப்படித்தானே என் புருஷனையும் சுகன்யாவையும் பிரித்து வச்சுட்டு நான் உள்ளே போனேன். அதே மாதிரி என் புள்ளையையும் அவன் பொண்டாட்டி காயத்ரியையும் பிரித்து வச்சுட்டு உன் பொண்ணை என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். அதைத்தான் நான் மொதல் செய்வேன்.
அட போம்மா, அந்த கல்யாண கதையை கேட்டு கேட்டு எனக்கு காதே புளிச்சு போச்சு. நடந்தா பாத்துக்கலாம்.
நடக்கண்ணே, நான் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தது எதுக்கு? எல்லாத்தையும் பொறுமையாக செய்யணுங்கிறதுக்காக தான். பாரு, அந்த பொண்ணு இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயமா நம்மளுக்கு சாதகமாக நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த பொண்ணை இந்த வீட்டில் பைத்தியக்காரி மாதிரி நான் சுத்த விட்டு என் புள்ளைகிட்ட இருந்து அவளை தள்ளிய வச்சு எப்படி ஓட விட்றேன்னு மட்டும் பாரு.
பாப்போம். நீ சொல்றதெல்லாம் ராகுலும் காயத்ரியும் புருஷன் பொண்டாட்டியா இருக்கிற வரைக்கும் வேணா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பிரிச்சு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுக்கு இடையில குழந்தைன்னு ஒண்ணு உருவாயிருச்சுன்னு வையு, அவ்வளவுதான், நீ என்ன நினைச்சாலும் பிரிக்கவே முடியாது.
அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணே. நான் அந்த பொண்ணுக்கிட்ட வேற நேரடியாகவே கேட்டுட்டேன். உனக்கு ஏதாவது விசேஷம் இருக்குதான்னு கேட்டேன். நாங்கள் இப்போதைக்கு எதுவும் பிளான் பண்ணலைன்னு வேற சொல்லிச்சு அந்த பொண்ணு. அதனால் குழந்தையெல்லாம் எதுவும் உருவாகாது.
ஆகாம இருக்கிற வரைக்கும் நல்லது. அப்படி எதனா ஆயிருச்சுன்னு வெய்யு, அவ்வளவுதான்.
அதெல்லாம் நடக்கிறப்ப பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் அதுக்குள்ளே எப்படியாவது நான் அந்த பொண்ணை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன். இந்த வீட்டுக்கு அந்த பொண்ணு வந்துருச்சுன்னு வெய்யே, குழந்தை உண்டாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது. நான் விட்டுறவும் மாட்டேன்.
அப்படி சொல்லுமா தங்கச்சி, இப்பதான் நீ என் தங்கச்சி சௌந்தர்யா மாதிரி பேசுற.
என் புள்ள வாரிசா அந்த பிச்சைக்காரி சுமப்பாளா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைண்ணே. அதை நான் விட்டுறவும் மாட்டேன்.